எம்ஜிஆர் அவர்கள், அவருக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதை வாசித்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு வலிக்கும். நாற்பத்தி ஐந்தாவது வயதில் தான் அவர் கதாநாயகனாகவே ஆகிறார். அதற்கு முன்னாடி ஆழ்ந்த அடர்த்தியான வறுமை. நாடகத்தில் அவர் நடித்து கொண்டிருக்கும் போது பாடத்தை படிக்க போய் நடிக்க போனால் மதிய உணவு கிடைக்கும். ஆனால் மற்றவர்களெல்லாம் அந்த ஒருவேளை உணவுக்காக அவர்கள் பாடம் படிக்க அந்த நாடகத்தை நடித்து பார்க்க நடிக்க போய்விடுகிற போது தன் வயிற்று பசியை பொருட்படுத்தாத அவர் சிலம்பு கற்றுக்கொள்ள சென்று விடுவார். அந்த வயதில் யோசிச்சு பார்க்கணும், பசியோட பட்டினி கிடந்த அந்த சிலம்பு கலையை கற்றுக்கொண்டதால் தான் இந்த தமிழ்நாட்டு மக்கள் அவரை வாத்தியார் என்று அழைத்தார்கள் என்றால், இன்னைக்கும் இன்னைக்கும் நீங்க அவருடைய சண்டை காட்சிகளை பாருங்க, பிரமாதமாக விளையாடுவார். ஏன்னா எனக்கு சிலம்பு தெரியுங்கிறதுனால சொல்றேன். அதோட சண்டையில வந்து நீங்க அவரை மாதிரி சண்டை காட்சிகள், நாங்கள்லாம் வந்து புரூஸ்லி சண்டையை போட்டு பார்ப்போம், ரெஃபரன்ஸ். அப்புறம் ஜாக்கி சான், அப்புறம் ஜெட்லிலாம் இப்போ. ஆனால் எம்ஜிஆர் அவருடைய சண்டை எது தடை, எது அடி, எப்படி தவிர்க்கணும், எப்படி அடிக்கணும், அந்த மாதிரியெல்லாம் சண்டை செய்யறதுக்கு இன்னைக்கு எந்த நடிகரும் இல்லை. இன்னைக்கு ஒரே அடியில் விழ விழணும். அப்படிலாம் ஒரே அடியில் ஒருத்தர் தூக்கி அங்கே போய் விழுகிற மாதிரிலாம் அடிக்க முடியாது. அது உண்மையிலே சண்டை தெரிஞ்ச எவனும் ஒத்துக்க மாட்டான். அந்த சண்டை காட்சி வரும்போது ஒன்று வெளியில் போயிடுவான், இல்லை தலை குனிஞ்சுக்கிடுவான். அது. ஆனால் அவருடைய படத்தை நீங்கள் போட்டு பாருங்க, அந்த கடுமை கடுமையான உழைப்பை கொட்டியதால் தான் மங்காத புகழ் பெற்று இன்று வரை தமிழக மக்களின் மனதில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஜூனியர் என்டிஆர் போல தம்பி ஜூனியர் எம்ஜிஆர் அப்படிதான் நம்ம பார்ப்பாங்க மக்கள். ஜூனியர் என்டிஆர் வந்ததற்கு அவங்களுடைய தாத்தா, அவங்க அப்பா பாலகிருஷ்ணன், இவங்கெல்லாம் அந்த அவங்கெல்லாம் இருந்திருக்கலாம். அவங்க சித்தப்பா பாலகிருஷ்ணா பெரிய நடிகர், அவங்க அப்பாவே பெரிய நடிகராக இருந்தார். அரசியல் பின்புலம் இதே மாதிரி. ஆனால் அதற்கு பிறகு தன் உடலை வருத்தி, உடல் எடையை குறைச்சி, தன் ஆற்றலை பெருக்கி கொண்டு இன்னைக்கு ஜூனியர் என்டிஆர்னு ஒருத்தர் தெலுங்கு திரையுலகில் அசைக்க முடியாத இடத்தில் இருக்கிறார்னா அவருடைய உழைப்பு தான். என்னுடைய தம்பி விஜய் அவர்கள் வருவதற்கு எங்களுடைய அப்பா எஸ்சி எஸ்சி பெரிய காரணம், உதவி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தமிழ் திரையுலகின் உயர்ந்த நட்சத்திரமாக, சூப்பர் ஸ்டாராக அவர் இருக்கிறார் என்றால் அவருடைய உழைப்பு தான்.
காலைகளோட நான் எங்கள் அப்பா பாரதிராஜாவும் நடைப்பயிற்சி போயிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா வீடு அடுத்த வீடு தம்பி விஜய் வீடு. அந்த வீட்டை கிடக்கும்போது என்ன மாடா ஆடுறான் அந்த பையங்கிற அப்படி. எங்கள் அப்பா அவர் அளவுக்கு இன்னைக்கு நடன அசைவுகளை வெளிக்கொண்டு வந்து ஈர்க்கிற அளவுக்கு ஆடுறதுக்கு இந்தியாவிலே நடிகன் கிடையாது. காரணம் அவருடைய உழைப்பு. எளிதில் புகழ் வராது என் உடன் பிறந்தார்களே அப்படிலாம் தொட்டு விட முடியாது. பெரியவர் காஞ்சி சங்கராச்சாரியர் பெரியவர் இறந்து விட்டார். அவர் சொல்றாரா, ஒருவன் வெற்றியடைந்து புகழ் பெற்றுட்டான்னா அதை நினைச்சு நீ பொறாமப்படாத. அந்த இடத்திற்கு வர அவன் கொடுத்திருக்க விலை இருக்குல்ல, வலி இருக்குல்ல, அவன் சுமந்து வந்த வலி, ஏச்சு, பேச்சு, அவமானம், அதை ஒரு தடவை நீ திரும்பி பார்த்தீங்கன்னா யாரு மேலேயும் உனக்கு பொறாமை வராது வெற்றி அடைந்தவன் மேல அப்படின்னு. அவ்வளவு உழைப்பு இருக்கு. அதுபோல தம்பி தனுஷ் அவர் நடிகராகிறதுக்கு அவங்க அப்பா கஸ்தூரி ராஜாவும் அவருடைய அண்ணன் செல்வராகவும் இருக்கலாம். ஆனால் அந்த இடத்தை தக்க வைப்பதற்கு கடுமையான உழைப்பு, தன் திறனை மேம்படுத்தி மேம்படுத்தி கொண்டு வந்த விதம். எப்படி பார்த்தாலும் என் உடன் பிறந்தார்களை வெற்றிக்கு ஒரே வழிதான் இருக்கிறது, கடுமையான உழைப்பு. அதை தவிர வழி கிடையாது. அதை என்னுடைய தம்பி ஜூனியர் எம்ஜிஆருக்கு சொல்லுவேன், நீ உங்க தாத்தா பேரை காப்பாற்ற வேண்டாம், கெடுத்துறாத. அவர் சம்பாரிச்சு வச்சிருக்க பேர் இருக்குல்ல, ஆ இன்னார் பேரன் பரவாயில்லைன்னு, அதுக்கு உன்னுடைய ஆற்றலை செதுக்கி கொண்டு திறனை வளர்த்து கொண்டு மென்மேலும் மென்மேலும் வளர்ந்து வரணும். அதுக்கு எப்பவும் இந்த அண்ணங்களுடைய வாழ்த்துக்களும் அன்பும் உனக்கு எப்பவும் துணை இருக்கும். அது நீ அந்த ஆர்வமும் அந்த ஈடுபாடும் உங்களுக்கு இருக்குது. அதை வைத்து நீங்கள் வென்று வர வேண்டும். இதில் அந்த வெள்ளந்தி அதுவும் அழகுதான். அந்த பாடல் காட்சியை பதிவு செய்த விதத்தில் வந்து ஒளிப்பதிவின் திறன் மேம்படுது. ரொம்ப சிறப்பாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். படத்தொகுப்பாளர் அற்புதமாக தொகுத்திருக்கிறார். கலை இயக்குனரும் சிறப்புற கை கொடுத்து பணியாற்றிருக்கிறார். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துக்கு முதல்ல பேர் வந்து குறவன்னு வைத்திருந்தாங்க. நான் தான் அந்த தலைப்பை மாற்ற சொல்லி என் தம்பி கீராட்ட சொன்னேன். அது காரணம் இருக்குது. இந்த படத்தில் வருகிற குடிமக்கள் இவர்கள் குறவர்கள் அல்ல, இவர்கள் மகாராஷ்டிராவிலிருந்து இடம்பெயர்ந்து வந்தவர்கள் தமிழர் இந்த நாட்டுக்கு. அவர்களுக்கான குடிப்பெயர் அக்கி பிக்கி வக்காலே இதுதான். அவர்களை நரிக்காரர்கள் என்று வேணால் நாம் அழைக்கலாம். ஆனால் நரி குறவர்கள் என்று அழைக்கக்கூடாது. குறவர்கள் யார் என்றால் நாங்கள் தான். தமிழ் பேரினத்தின் ஆதி குடி குறவர் குடி.
முதலில் மலை தோன்றியது, குன்று தோன்றியது. பொய்யகல நாளும் புகழ் உரைக்க என் வியப்பாம் வையம் போர்த்து வயங்கு ஒளிநீர் கையகல. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. இது பாட்டு, சங்க இலக்கிய பாட்டு. அப்ப நீங்க எல்லாம் என்ன நினைக்கலாம், அந்த தமிழர்கள் எப்பவுமே பெருமை பேசிட்டே இருப்பான். கல் தோன்றிட்டான், மண் தோன்றலையா, அப்பவே தமிழன் தோன்றிட்டான். ஆமா தோன்றிட்டான், ஆமா தோன்றிட்டான். முதல் மாந்தன் தமிழன், அவன் பேசிய முதல் மொழி தமிழ் என்று உலக பேரறிஞர்கள் ஒத்துக்கொண்டார்கள். எங்களுடைய தாத்தா தேவநேய பாவாணர் தன் ஆயுள் முழுக்க ஆய்வு செய்து முதல் மாந்தன் தமிழன், அவன் பேசிய மொழி தமிழ். இது நான் சொல்ல வேணாம், எங்க தாத்தா தேவநேய பாவாணர் சொல்ற, அமெரிக்காவின் மொழியியல் அலெக்ஸ் கொலியர், ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொலியர் சொல்றான், முதல் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ் என்று. என்ன இன்னைக்கும் அலெக்ஸ் கொலியர் உயிரோடு இருக்கார், அமெரிக்காவில் இருக்கார். அவர் மாணவர்களுக்கு பாடம் நடத்துகிறார், ஒரு வெள்ளை பலகையில் எழுதுகிறார், முதன் முதலில் மனிதன் பேசிய மொழி தமிழ் என்று. அப்ப கல் தோன்றி மண் தோன்றல்னா என்ன அர்த்தம்? மலை தோன்றிட்டது. அந்த இன அந்த நிலத்திற்கு பேர் அங்க குறிஞ்சி மலர்கள் பூத்ததனால் அதை குறிஞ்சி திணை என்று தொல்காப்பியம் பாடுது. ஐந்திணை நிலங்களாக தமிழர்கள், தமிழின முன்னோர்கள் பகுத்து வகுத்து வைக்கிறார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐந்திணை நிலங்கள். அதில் முதல் திணை குறிஞ்சி திணை, முதல் நிலம் குறிஞ்சி. அதுதான் மலையும் மலை சார்ந்த இடமும். அந்த மலையும் மலை சார்ந்த இடத்தில் வாழ்ந்த மக்கள், அவன் தோன்றிட்டான். முதல்ல மலை தோன்றிடுது, கல் தோன்றிடுது, மண் தோன்றல. மண் எப்போ தோன்றுது? இரண்டாவது நிலம் காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை நிலம், அங்கே முல்லை பூக்கள் இருந்ததால். மூன்றாவது நிலம்தான் மருத நிலம், அங்கதான் மண் தோன்றுது. அப்ப கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி என்று பாடுது. அந்த குடியின் தலைவன் நம்முடைய இறைவன் தமிழ் இறை முருகன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த இறைவனின் துணைதான் வள்ளி என்பவள், அதை நீங்கள் அறிவீர்கள். ஏன் அவர்கள் குன்றில் வாழ்ந்ததால் குன்றவர்கள். உச்சரிப்பில் இன் குன்றி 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 குறைந்து இன் ஒளி குறைந்து குறைந்து குறவர்கள் என்று ஆகுது. அப்படி பார்த்தால் என் அன்பு சொந்தங்களே, தமிழர்கள் நாங்கள் எல்லோரும் குறப்பைய மக்கள் தான், நாங்கள் குறவர்கள் தான். அதில் இருந்துதான் இத்தனை குடிகளும் தலைத்து துளிர்த்திருக்கிறது. கீழே இறங்கினோம், ஆதியில் நாங்கள் வேட்டையாடி உண்டோம், காய்கனிகளை தின்றோம், கிழங்குகளை தின்றோம். அங்கிருந்து கீழே இறங்கினோம். காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை மலர்ந்ததுனால முல்லை என்று அழைக்கப்பட்டது அந்த நிலம். இதுவரை வேட்டையாடி உண்ட விலங்கை ஏன் நாம் வளர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு ஆடு மாடு வளர்க்க தொடங்கினோம். ஆடு மாடுகளை என்பது எண்ணுவதற்காகவே ஒன்னு ரெண்டை கண்டுபிடித்தது நாங்கள் தான்.
அதை எப்படி பதிவு செய்கிறார் பாருங்க வள்ளுவ பெருமகனார். என்னன்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்கு என்று பதிவு செய்கிறாரே ஒழிய எழுத்தன்ப ஏன என்னன்ப என்று வாழல. அப்படின்னா முதல்ல எழுத்து வருவதற்கு முன்பே என் தோன்றிருச்சுங்கிறது. அந்த எண்ணை கண்டுபிடித்தவர்கள் ஆடு மாடுகளை மேய்த்த ஆயர்குடி கோன்குடி நாங்கள் தான். கீழே இறங்குறோம், அதுக்கு கீழே அங்க மருத மரங்கள் அதிகமா இருக்கனால மருத நிலம், அங்குதான் ஆறை பார்க்கிறோம், குளிக்கிறோம், அங்கதான் நிலைத்து வாழலாம்னு முடிவெடுக்கிறோம். நகர்ந்து நகர்ந்து வந்த நாங்கள் அங்கே நிற்கிறோம். நமக்கான உணவுப் பொருளை ஏன் நாம் வேளாண்மை செய்து சாப்பிடக்கூடாதுன்னு உழவு செய்ய ஆரம்பிக்கிறோம். அங்க பண்பாடு வளருது, கலை இலக்கியம் வளருது, வழிபாடு வருது, அரசு நிறுவப்படுது. இப்படிதான் நாங்க வந்தோம். அதனால எங்கள் ஆதி தாய்க்குடி குறவர் குடியோடு இவர்களை ஒப்பிட்டு நரி குறவர்கள் என்று அழைப்பது தவறு. அதுக்கு சண்டை நடந்துகிட்டு இருக்கு இப்போ. ஒருவேளை எங்களிடத்தில் அதிகாரம் வந்தா நீங்க அக்கி பிக்கியா வேறு, நீ வக்காலைய வேறு, என்னுடைய தாய்க்குடி ஆதிக்குடி தமிழர் குடி குறவர் குடி, அவன் வேற நீ வேற. எந்த குடிகளின் மேலும் எந்த இனத்தின் மீதும் நமக்கு வெறுப்பு கிடையாது. ஆனால் எங்கள் அடையாளத்தை தொலைக்க நாங்க தயாரல்ல. அதை நீங்க கவனிச்சுக்கணும். அதனால இன்னும் இருக்கிற எங்கள் ஆதி தாய்க்குடி குறவர் குடி என்னிடத்தில் முறையிட்டதால் நான் என் தம்பியிடத்தில் முறையிட்டு, கீரா அதை மாத்திரு, வேற பேர் வச்சிரு, இல்லைன்னா அதுக்கு ஒரு பிரச்சனை, அப்புறம் அண்ணன் தான் உனக்கு வந்து கெஞ்சி போராடிட்டு இருக்கணும், தயவு செய்து மாத்திருன்னு சொல்லி மாற்ற வச்ச. அதனாலதான் அது குறவன் இன்னைக்கு இரும்பனாக மாறி இருக்கிறான். இந்த பெயரும் சிறப்பான தலைப்பாகத்தான் இருக்கிறது. அதில் இன்னைக்கு அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்து விரிவடைந்துருச்சு. திரையரங்கில் போய் படம் பார்க்குற எண்ணிக்கை குறைந்து எல்லாமே இந்த ஓடிடிங்கிற ஒரு நுட்பம் வந்த பிறகு எல்லாருமே அதெல்லாம் இல்லைன்னா நாங்கள்லாம் படம் பார்க்கவே முடியாது. இப்போ அது இல்லைன்னா இப்போ எப்படின்னா திரையரங்குக்கு போக முடியாத சூழலில் தொலைக்காட்சியில் தான் நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு. அப்படிதான் நிறைய படத்தை நம்ம பார்க்க முடியுது. அது தொழில்நுட்பத்தின் விரிவாக்கத்தை, வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அது தெரியும். என்னுடைய தம்பி சிநேகன் வந்திருக்கிறார். ஆகச்சிறந்த பாடல்களை தந்தவர் அவர். அது என்னுடைய தம்பி சேரன் அவர்களுக்கு எழுதிய பாடல்கள்லாம் மிகவும் புகழ்பெற்ற பாடல்கள்லாம், ரொம்ப அற்புதமான வரிகளை எல்லாம் தருவான். அதில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருடைய பாடல். வந்தவொடனே கேட்டேன், இதில் எழுதியிருக்கியா அப்படின்னு கேட்டேன் நான். இல்லைண்ணே அப்படின்னா. அது இதை நான் வந்து இதை நான் விமர்சனமாக சொல்லலை, இந்த இந்த அந்த அவர்களை வந்து இப்படி குறை விளக்கமாக சொல்கிறேன். ஒரு தலைமுறைக்கு நாங்கள் அந்த வழியோடு இருக்கிறனால விளக்கமாக சொல்கிறேன். அதனால அதை தவிர்த்துக்கணும். அவர்களை அவர்கள் அடையாளத்தில் சொல்லணும், எங்களை எங்கள் அடையாளத்தில் சொல்ல வரணும். அதுதான் அது. அதுக்காக தான் அதை சொன்னேன். யாரையும் விமர்சிக்கணும்னு இல்லை. இந்த படம் வந்து வெற்றி அடையணும். என் தம்பி ஹீராவுக்காக, என் தம்பி ஜூனியர் எம்ஜிஆருக்காக, இளைய எம்ஜிஆருக்காக வெற்றி அடையணும்.
நிறைய என் தம்பி ஜெய் பாடியிருக்கான் முத முதலா, அவனுக்காக வெற்றி அடையணும். எல்லாருடைய உழைப்பும் அசாத்தியமானதாக இருக்குது, வெற்றி அடையணும். அதில் பணியாற்றிய எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். குறிப்பாக தயாரித்த தம்பி வினோத்குமார் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், இந்த வராங்க. அவ அவருக்கு என்னுடைய பாராட்டு. ஏன்னா புதியவர்களை வச்சு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கணும்ல, அது ரொம்ப பெருசு. இன்னைக்கு இருக்கிறதுல வந்து பெரிய பெரிய நிறுவனங்களே கைவிட்டுட்டாங்க தயாரிப்பை. அன்னைக்கெல்லாம் ஐயா சரவணன் ஐயா அவங்க குடும்பத்தில் ஏவிஎம் அப்பா ஆர்பி சௌத்ரிலாம் எத்தனை படங்களை எடுத்தாங்க. எங்கள் அண்ணன் தானு மட்டும்தான் இழுத்து பிடிச்சி இன்னும் போய்கிட்டு இருக்காரு. மற்ற எல்லாருமே கைவிட்டுட்டாங்க. மிகப்பெரிய தயாரிப்பாளர்கள்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியாத பின்னடைஞ்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு திரையுலகம் வந்து திரைப்படத்துறை ஒரு பத்து பேர் கைக்கு சுருங்கிட்டது. பத்து நடிகர்கள் பத்து தயாரிப்பாளர்கள் கைக்கு சுருங்கிட்டது. எங்கள் அண்ணன் டி சிவா சொல்லும் போதெல்லாம் திரைப்படம் வந்து வளராமல் சுருங்கிருச்சு தம்பி, பத்து நடிகர்கள் பத்து தயாரிப்பாளர் கையில் தான் இருக்குது அப்படின்னு. அதுதான் உண்மை, வேற வழி கிடையாது, அப்படி ஆயிடுச்சு. ஆனாலும் இது இந்த திரைக்கலை மேம்படணும். திரைப்படம்லாம் நம்மளை எல்லாரும் சொல்லுவாங்க, அது சினிமாக்கார பயிலுங்க, சினிமாக்கார பயிலுங்க. உங்களுக்கு தெரியாது, சினிமாவில் ஒருத்தன் இருக்கிறாருன்னா அவருக்கு வீடு கிடைக்கிறது கஷ்டம், கட்டி வாழ்றதுக்கு பொண்ணு கிடைக்கிறதும் கஷ்டம். ஆனால் பெரிய நடிகர் ஆகிட்டீங்கன்னா வாழ்றதுக்கு வீட்டை கொடுக்க மாட்டாங்க, ஆள்றதுக்கு நாட்டை கொடுத்துருவாங்க. கட்டி வாழ்றதுக்கு பொண்ணை கொடுக்கலைன்னா ஆள்றதுக்கு மண்ணை கொடுத்துருவாங்க. அது அந்த உயரத்துக்கு போற வரைக்கும் படாத பாடுபடணும், படாத பாடுபடணும். அதான் அந்த மாதிரி இருக்கிற சூழலில் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பின்னடைஞ்சிட்ட போது ஒரு புதிய தயாரிப்பாளர், புதியவர் ஒரு நடிகரை வச்சு நம்ம தயாரிக்கலாங்கிற துணிவே பெரியது, பெரிய அதுவே பெரிய வெற்றி தான். அந்த முயற்சியை நம்ம பாராட்டாமல் இருக்க முடியாது. அது என்னுடைய தம்பி கீரா அவர்களுடைய திறமையை நம்பி நீங்கள் இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு நான் உங்களுக்கு என்றென்றும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கேன். உங்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். மற்றபடி என் தம்பி கீராவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீ எப்போதுமே புதிய முயற்சிகளை செய்வாய். காட்டுக்குள்ளே படத்தை எடுத்துக்காய் நினைக்கிறேன், நிறைய காடு சம்பந்தமாக இருக்குது பார்க்குறேன். நான் நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்று வள்ளுவ பெருமகனார் பாடுறார். நீரின்றி அமையாது உலகு என்பது எவ்வளவு உண்மையோ அப்படி காடின்றி அமையாது நீர், அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். காடு என்பது வெறும் காடு இல்லை, காடு இல்லைன்னா நாடு இல்லை.
அடர்ந்த காடுகள் மலை மலைமுகடுகளில் இல்லை என்றால் பூமிக்கு மழை இல்லை, அருவி இல்லை, ஆறு இல்லை, நீர் இல்லை, சோறு இல்லை, வயிறு இல்லை, உயிர் இல்லை. வாழ்க்கையில் இந்த இந்த தொடர்ச்சி இல்லை. காடுதான் மேகத்தை அறுவடை செய்து பூமிக்கு மழையாக கொண்டு வருகிறது. இந்த உயிரியல் உண்மையை நாம் உணர்ந்து கொள்ளணும். ஆனால் மலைமுகடுகளில் இருக்க அந்த காடுகளை நட்டது நம்ம பாட்டனோ நம்ம தாத்தனோ நம்ம அப்பனோ யாரும் இல்லை. அத்தனை மரங்களையும் நட்டது பறவைகள். அதை உரமிட்டு வளர்த்தது யானை, புலி, சிங்கம், கரடி, குரங்கு, இதெல்லாம். அதனால்தான் அந்த உயிர்களை எல்லாம் பாதுகாக்கணும்னு நம்ம சொல்றோம். அதெல்லாம் செத்தா நமக்கு என்ன நீங்க நினைச்சீங்கன்னா, அது செத்தா பார்க்க நம்ம இருக்கோம், நம்ம செத்தா பார்க்க எவனும் இருக்க மாட்டான், அழிஞ்சு போகும். அதை புரிஞ்சுக்கிட்டு காடுகளை நேசிக்க நம்ம கற்றுக்கொள்ளணும். மரம் என்பது வெறும் மரம் அல்ல, என் உடன் பிறந்தார்களே, அது மண்ணின் வரம். வெறுமனே வீசுகிற நச்சுக்காற்றை மூச்சுக்காற்றாக மாற்றி தருகிற அரிய பணியை உலக உயிர்களில் மரம்தான் செய்கிறது. அந்த மரங்களிலும் பல மரங்கள் இருக்குது. வேப்ப மரம் பகலில் தான் மூச்சுக்காற்றை வெளியிடும், இரவில் நச்சுக்காற்றை வெளியிடும், கார்பன் டை ஆக்சைடு வெளியிடும். அதுகிட்ட படுக்கக்கூடாது. இரவில் வேப்ப மரத்தின்களை படுத்தீங்கன்னா நெஞ்சு அழுத்தமா இருக்கும். யாரோ ஒருத்தர் ஏறி நெஞ்சு அழுத்தமா இருக்கும், மூச்சு திணறல் வரும். அதை கிராமத்தில் அறியாத அறிவியல் அறிவு இல்லாததால் ஏதோ பேய் வந்து அழுத்துதுன்னு நினைச்சு அவங்க நினைப்பாங்க. அது பேய் இல்லை, அதுக்கா நச்சு காற்றை வெளியிடுது. அதை சுவாசிக்கும் போது மூச்சு திணறல் வருது. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் மூச்சு காற்றை வெளியிடுகிற உலகத்தில் இரண்டே இரண்டு மரங்கள் தான் இருக்கு. ஒன்னு ஆலமரம், இன்னொன்னு அரச மரம். இந்த ரெண்டு மரம் தான் இருக்கு. துளசி உங்க வீட்டுல வழங்கினது பக்திக்கிள்ளையின் உடன் பிறந்தார்களே, அது புத்திக்கு. துளசி செடி ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபது மணி நேரம் ஆக்சிஜனையும் நாலு மணி நேரம் ஓசோன் காற்றையும் வெளியிடுது. அதனாலதான் குளிச்சுட்டு இந்த துளசியை கொஞ்ச நேரம் சுத்தி வா, நல்ல காற்றை சுவாசிச்சுக்க. கோயில் குளத்துல ஏன் நீ புளிய மரம் வேப்ப மரத்தை நம்ம முன்னோர்கள் வைக்கல? கோயிலை கட்டினா ஒரு குளத்தை வெட்டினா அங்கேயே ஆலமரம் அரச மரத்தை வச்சான். பிள்ளைகள் குளித்துட்டு இந்த மரத்து நில உட்கார்ந்து நல்ல காற்றை சுவாசிக்கட்டும்னு நம்ம முன்னோர்கள் செஞ்சான். அவ்வளவு சயின்ஸ், அவ்வளவு அறிவியல். அது எதுவுமே தெரியாம நம்ம இருந்து பயன் இல்லை. அத தமிழ் இளம் தலைமுறையினர் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி காடு காடு வளர்ப்பை பற்றி, காட்டின் அருமையை பற்றி வலியுறுத்துகிற இந்த படங்கள் வருவது எனக்கு மகிழ்ச்சி. அண்மையில் கொண்ட பள்ளம்னு தெலுங்குல ஒரு படம், இப்ப காடு நிலம்னு வருது தமிழ்ல வர மொழி மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் பார்க்கணும். காட்டின் அருமையை பற்றி, நீரின் அருமையை பற்றி, ஆடு மேய்க்கிற ஆயர் குலத்தில் அந்த இடையர் குலம் வந்தது. இடையர் என்பது வந்து குடிப்பெயர் அல்லது காரண பெயர். ஏன்னா குறிஞ்சி நிலத்திற்கும் மருத நிலத்திற்கும் இடையில் வாழ்ந்ததால் நாங்கள் இடையர்கள் என்று அழைக்கப்பட்டோம். அது எங்கள் குடிப்பெயர் இல்லை. எங்கள் குடிப்பெயர் ஆயர் கோன், அதான் எங்கள் குடிப்பெயர். அப்ப அதுல அந்த படத்தை நீங்க பார்க்கணும், தயவு செய்து பார்க்கணும். காட்டின் அருமையை அவ்வளவு அழகாக விளக்கி அந்த படம் சொல்லும். அதுபோல இந்த இரும்பன் படமும் இந்த மக்களுக்கு பயனுள்ள அரிய கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கும் என்று நான் நம்புகிறேன். இதில் பணியாற்றிய அத்தனை படைப்பாளிகளுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இங்கே வந்த வாழ்த்து வந்திருக்கிற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வாழ்த்துக்களும் நன்றியும். வணக்கம்.